மாநில அமைப்பு செயலாளர் திரு ஆலங்குப்பம் பாலா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றேன்.
IJK தொழிற்சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களை வணங்கி, ஐஜேகேனுடைய தொழிற்சங்கத்தின் பாதுகாவலர் அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களையும் வணங்கி, IJK தொழிற்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அன்புக்குரிய அண்ணன் டாக்டர் ஆனந்த முருகன் அவர்களையும், அவர்கள் மத்திய தொழிற்சங்கத்தில் ட்ரேட் யூனியன் கோஆர்டினேஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய மத்திய தொழிற்சங்கத்தில் 23 மாநிலத்தில் தொழிற்சங்கத்துடைய செயலாளராகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். மற்றும் இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு திறமை மிக்க, ஆளுமை மிக்க எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சேவியர் அவர்களுக்கும் இன்றைக்கு அவர் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியல, ஒரு தவிர்க்க முடியாத முக்கிய சூழ்நிலை காரணமாக அவர் இன்றைக்கு வர முடியாமல் போய்விட்டது. மற்றும் மாநிலத்தினுடைய துணை செயலாளர் அக்கா உஷா அக்கா அவர்களுக்கும், மற்றும் இரும்புக்கடை சங்க தலைவர் திரு சையத் சுலைமான் அவர்களுக்கும், IJK கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும், IJK கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் ஏந்தூர் எஸ் முருகன் அவர்களுக்கும், என்னுடன் எப்பொழுதும் நண்பனுக்கு நண்பனாகவும் துணையாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற, பொருளாதார உதவியாகவும் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தோளோடு தோள் கொடுத்து துணையாக இருந்து கொண்டிருக்கிற என் உடன்பிறவா சகோதரர் அன்புக்குரிய அண்ணன் திரு வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் மரக்காணத்தினுடைய IJK கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் திரு மாரியப்பன் அவர்களுக்கும், ஒலக்கூர் ஒன்றிய தலைவர் திரு நெப்போலியன் அவர்களுக்கும், தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு வீரராகவன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் தொழிற்சங்கத்தினுடைய மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி பிரியா அவர்களுக்கும், IJK கட்சியினுடைய மகளிர் அணி செயலாளர் திருமதி அமுதா அவர்களுக்கும், மற்றும் கோபி அவர்களுக்கும், கிருஷ்ணராஜ் அவர்களுக்கும், ராஜேஷ் அவர்களுக்கும், முருகன், சூரிய முருகன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கும், எங்களுக்கு பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்ற திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும், பிரம்மதேசத்திலிருந்து வந்திருக்கின்ற காவல் பணியாளர்களுக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மன்னிக்கணும், இரும்புக்கடை சங்கத்தில் வந்திருக்கின்ற திரு முருகன் நந்தகோபால் அவர்களுக்கும், இந்த தொழிற்சங்கம் எதற்காக ஏன் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், முழுக்க முழுக்க உங்களுடைய தொழில் சார்ந்து உங்களுக்கு உதவுகின்ற வகையில் தான் இந்த தொழிற்சங்கம் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். போன மாதம் இரும்புக்கடை தொழிற்சங்கத்தை உருவாக்கினோம். அதனுடைய பலனாக இன்று திரு சையத் சுலைமான் அவர்கள் அவருடைய தலைமையில அந்த தொழிற்சங்கம் மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழிற்சங்கத்துக்கு ஒரு பாதுகாவலாக இருந்து கொண்டிருக்கின்றார். அதுபோன்று இந்த கட்டுமான தொழிலாளர்கள் அரசாங்கத்திலிருந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பணம் எத்தனாயிரம் கோடி ஒதுக்கினாலும் இந்த பாமர மக்களை போய் சேருவது கிடையாது. அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கின்ற அனைத்து சலுகைகளையும் பெற்றுத் தருவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் தொழிலாளர்கள் சங்கம் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள், உங்களுக்கே தெரியும், எண்ணற்ற பல ஆயிரம் கோடி சொத்து எல்லாமே இருக்கிறது. ஆனால் ஏன் இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால், முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்ததெல்லாம் அல்ல. எங்களுக்கு அரசியல் 2000 பேர் இந்த மாவட்டத்தில் இருக்கிறாங்க. நான் அவங்கள யாருமே கூப்பிடல, முக்கிய முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் கூப்பிட்டுருக்கோம். தொழிற்சங்கம் வேற, அரசியல் வேற. இங்க பல கட்சிகள் இருந்து வந்திருக்கலாம். நீங்க எந்த கட்சி வந்தாலும் இருங்க, ஆனால் உங்க கட்டுமான தொழிற்சங்கத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை மீட்டு தருவதற்காக ஏற்படுத்தப்பட்டக்கூடிய இயக்கம் தான் IJK உடைய தொழிற்சங்கத்துடைய இயக்கம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய கட்டுமான தொழிற்சங்கத்தினுடைய உறவுகளே, இங்க இருக்கின்ற கிட்டத்தட்ட நீங்க 2000 பேர் இணையதாக இருந்தது. ஏனென்றால் அவங்களை எல்லாம் இணைக்க முடியவில்லை என்றால், இங்கே என்னுடைய அலுவலகம் 100-150 பேரை மட்டுமே வச்சு இந்த மீட்டிங் நடத்த முடியும் என்பதற்காக முக்கிய மேஸ்திரிகள் மட்டுமே நான் இங்கே கூப்பிட்டிருந்தேன். 500க்கும் மேற்பட்டவர்கள் வருவதாக இருந்திருந்தார்கள். ஆனால் போதிய இடவசதி காரணம் இல்லாமல் அவர்களை எல்லாம் நான் அழைக்கவில்லை. முக்கிய கட்டுமான மேஸ்திரிகள் மட்டும் அழைத்திருக்கின்றேன். இன்னும் 10 நாட்கள் கழித்து 2000க்கும் மேற்பட்ட அனைத்து கட்டுமானங்களையும் அழைத்து உங்களுக்குள்ளே ஒரு தேர்தல் முறையில் எலெக்ஷன் வைத்து அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர், 10 நபர்கள் கொண்ட உறுப்பினர் குழு இதையெல்லாம் உருவாக்கி அரசாங்கத்தில் கிடைக்கின்ற அனைத்து சலுகைகளையும் பெற்று தருவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் தான் IJK உடைய தொழிற்சங்கம் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். இந்த தொழிற்சங்கத்தில் இங்க நீங்க கட்டுமான தொழிலாளர் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன சலுகை இருக்குன்னு கேட்டா கண்டிப்பா தெரியல. ஏன்னா நான் நிறைய பேருக்கு பத்திரிகை வைத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேல நானே போய் பத்திரிகை வைத்திருக்கிறேன். அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. உங்களுக்காகவே, அதாவது கட்டுமான ஸ்பெசிபிக்கா அரசாங்கம் பல ஆயிரம் கோடி ஒதுக்குது. அதாவது இப்போ ஒரு கட்டுமான தொழிலாளர்கள் கல்யாணம் நடந்ததுன்னா 30,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. குழந்தை பிறந்ததுன்னா 8,000 பணம் கொடுக்குறாங்க. கருக்கலைஞ்சு போச்சுன்னா 4,000 பணம் கொடுக்குறாங்க. மற்றும் இந்த வீடு கட்டுறதுக்கு 4.5 லட்சம் ரூபாய் இலவசமா கொடுக்குறாங்க. அதாவது ஒரு 2.5 லட்சம் கொடுத்து மீதி பணம் நீங்க கட்டுற மாதிரி இல்லை. 300 ஸ்கொயர் ஃபீட் சொந்த இடம் இருந்ததுன்னா 4.5 லட்சம் ரூபாய் கவர்மெண்டே கொடுக்குது. அப்புறம் நீங்க வேலை செய்யும் போது தவறி ஏதாவது கீழே விழுந்துட்டீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. அந்த 1 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னா 5 லட்சத்துல இருந்து 8 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. நீங்க 60 வயசை கடந்துட்டீங்கன்னா இப்போதைக்கு 1250 ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் 3000 ரூபாய் மாறப்போகுதுன்னு சர்க்குலர் வந்திருக்கு.